ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ ஷார்ட்ஸு இப்படி தான் போயிட்டு இருந்தது, திடீர்னு பார்த்திங்கன்னா லாங் வீடியோ கொஞ்சம் போடுறாங்கன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அப்புறம் என்னங்க பண்ணுறது, நமக்கு வந்து எது நல்லா வியூ போகுதோ அதை தானே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற kundmalli செடியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு காட்டினது சிறுவாச்சி kundmalli. அது வந்து முள்ளு முள்ளாக பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நீள நீளமாக இருக்கும் அந்த இதழ். இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு kundmalli. இந்த மாதிரி நீளமாக வருது, கொடி மாதிரி. இது வந்து கொடி, அதாவது பந்தல் போட்டு நம்ம வளர்க்கலாம் அந்த மாதிரி செடி இது அடுக்கு kundmalli. இதே ஒத்த kundmalliயும் இருக்குது. அது இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன் நான். அது வளர்ந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ இது வந்து பாருங்கள், இதுலேருந்து ஒரு ஸ்டெம்ப் வந்து நான் உடச்சி விட்டேன். அதுலேருந்து வந்து துளிரில் தான் மொக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி நமக்கு நீளமாக இது கொடி மாதிரி போகுதுன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. ஒரு நாலு அஞ்சு எதழ் மேலே கட் பண்ணி நீங்கள் விட்டிங்கன்னா அதுலேருந்து புது துளிர் வரும். மூணு நாலு ஸ்டெம்பு கூடயும் வருங்க ஒரு ஒரே ஒரு இதிலருந்து. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீளமாக வருது அப்படின்னா நீங்கள் உடச்சி விட்டுக்கோங்க. அதே மாதிரி பூத்து முடித்த உடனேயும் நீங்கள் அந்த காம்பை வந்து ஒரு மூணு லீஃப் கீழே நம்ம வந்து அதை கையிலே கூடி இப்படி உடச்சி விட்டுறலாம். கத்திலாம் தேவையில்ல, சிசர்லாம் தேவையில்ல. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சத்துக்கள் இன்னும் அதிகமாகி டக்குன்னு துளிர் வந்து புது புது மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும். நீங்கள் பூத்து முடித்த உடனே அந்த காம்போடே விட்டிங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும், பூக்கவும் பூக்காது. தேவையில்லாத சத்துக்கள் நம்ம போடுறதெல்லாம் அந்த இலைக்கு போய் சேர்ந்துடும். அதனால் எப்பயுமே பூ பூத்து மு முடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை இந்த இந்த கிளையிலேருந்து நாலு ஸ்டெப் தள்ளி அந்த கிளையை உடச்சி விட்ருக்கோங்க. அதுலேருந்து புது துளிர் வந்து நமக்கு பூ வைக்க ஆரம்பிக்கும். இது வந்து இப்போ பூ செடி வைக்கிறத பற்றி நான் சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், நீளமாக வந்திருக்கா. இந்த பாருங்கள், இது வந்து வேஸ்ட்டு, அதனால் நான் அதை வந்து கட் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் என்னென்ன உரம் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் முறையில் தான் கொடுத்தேன். இதுக்கு வந்து அரிசி, நம்ம சாதம் வடிக்கிற அரிசி இருக்குது பாருங்கள், அந்த சாதம் வடிக்கிற கஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கழுவுற தண்ணி, மோர், புளிச்ச மோர், தயிர்லாம் இப்போ நமக்கு மீந்துடும். அதை வந்து கீழே ஊற்றாம நம்ம தண்ணி ஒரு லிட்ரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா அது நல்லா புளிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த செடிக்கு ஊற்றும் போது அது நல்லா வந்து அதுக்கு அந்த இப்போ பூ பூக்குது, பழம் வைக்கிது, பூவெலாம் உதிருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த புளிச்ச தயிர் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அந்த பூ கொட்டுறதை நின்றுடும். காய்கள் வந்து நிறைய பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் நான் ஆர்கானிக் முறையில். அப்புறம் வெங்காயத்தோல், அப்புறம் முட்டைத்தோல், அப்புறம் வாழைப்பழத்தோல், அதான் இந்த மாதிரி என்னென்ன நமக்கு இயற்கையாக என்ன காய் வெஜிடபிள்ஸ் கெட்டு போயிடுச்சா அதை வந்து கீழே போடாதீங்க. மண் மண்ணை நோண்டி அது உள்ளே போட்டு நீங்கள் மண்ணை போட்டுட்டிங்கன்னா அது ஃபங்கஸ் வராமல் நல்லா அது உரமாயிடும். அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடியில் பாவக்காய் வந்து பார்த்திங்க, அதில் அப்படி தான் நிறையா வந்து பிஞ்சுக்கள்லாம் விட்டுருக்கு, பூக்கள்லாம் வச்சுருக்கு. இந்த பூக்கள் உதிராமல் இருக்க நான் வந்து இன்றைக்கி வந்து புளிச்ச மோர் வந்து கொண்டு வந்து ஊற்றினேன். இப்போ இது வந்து ரோஸ் செடி. இங்கே பாருங்கள், இது நான் ஷார்ட்ஸில் கூட இந்த வீடியோ வந்து சாங்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். அப்படியே அட்டன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பூ அப்படியே பார்க்கவே சூப்பராக இருந்தது. அதை அப்படியே ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து டிப்ஸ் ஏதாவது வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, நன்றி, வணக்கம், டாடா, பாய்.